Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Claina Tailoringலேருந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பாடி சுற்றளவு ஃபார்ட்டி தாங்க. ஆல்ரெடி பாடி சுற்றளவு கட்டிங்கும் ஸ்லீவும் நம்ம பார்த்துருப்போம். பாருங்கள், ஸ்லீவ் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன், பார்ட் ஒன்று. அந்த வீடியோ போயிட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். இதில் தாங்க முக்கியமான விஷயமே நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது இதில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும்போது நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு கிளாத்தும் ஒரே அளவுங்கிறதுனால நான் ரெண்டுத்தையும் சேமாக மடித்து நான் போட்டுக்கிறேன். இது வந்து two by two normal blouse. இது லைனிங்க்கு உள்ள லைனிங் கிளாத்து. ரெண்டுத்தையும் சேர்த்து நான் மடிச்சுக்கிறேன். இதில் தாங்க முன் போர்ஷன் பின் போர்ஷன் எல்லாமே இதில் தாங்க வரும். தனித்தனியாக போட்டு கட் பண்ணுறதை விட இது போல் சேர்த்து கட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆம்கோல் ரவுண்ட்லாம் மாறாமல் கரெக்டாக வரும். பாருங்கள், இப்படி தான் மடித்து போட்டுக்கணும். உங்களுக்கு கரெக்டாக தே வீடியோவில் தெரிகிற அளவுக்கு தான் போடுறோம். இந்த நீட்டு ஷேப்பு இது ரெண்டும் சேமாக இருக்கா? ஏன்னா ரெண்டு டபுள் கிளாத்தாக நம்ம போடும்பொழுது கூட குறைச்ச உள்ளே ஏதாவது மடங்கிக்கிட்டு சுருக்கிக்கிட்டு அது போல் இருக்கும். அப்படி இருக்கும்போது அளவு மாறும். ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி மடித்து போட்டுங்க. ஒரே டைமில் ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் அது போல் நாங்கள் போட்டு கட் பண்ணுவோம். ப்ளஸ் ஷார்ட் டைமில் கட் பண்ணி நாங்கள் ஸ்டிச் பண்ணி ஒருத்த ஒரு கஸ்டமருக்கு கொடுக்கும்பொழுது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா போட்டு கட் பண்ணும்போது எங்களுக்கு டைம் அதிகமாக இழுக்கும். ஓகே, இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது, சேமாக ஈவனாக இருக்குது. இதில் பாருங்கள், இந்த கிளாத்தை இப்படி மடித்து போடுறோம் பாருங்களேன். இதெல்லாம் முக்கியமான விஷயம். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்க. இதில் வந்து நிறைய அளவுகள்லாம் சொல்லுவோம். இந்த ஆம்கோல் அளவு, இந்த ஷோல்ட்ரு, இதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் நோட் பண்ணீங்க. ஏன்னா பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி அளவுகள்லாம் கொஞ்சம் மாறும். எல்லா அளவும் மாறாது, கொஞ்சம் கொஞ்சம் இந்த டாட் அளவு, இந்த ஜஸ்ட் ரவுண்டு இதெல்லாம் மாறும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் நோட்டு பேனா எடுத்து நீங்கள் நோட் பண்ணீங்க. நோட் பண்ணி வச்சுக்கும்போது நீங்கள் இந்த பாடி சுற்றளவுக்கு நீங்கள் கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நோட் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். ரெண்டு மூணு டைம் நீங்கள் கட் பண்ண பிறகு உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக அப்புறம் புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் அப்புறம் நோட் பண்ணிக்க வேணாம். நோட்டை பார்த்து நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டு போட வேணாம். உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு பா ஒரு கஸ்டமரை பார்த்தாலே இவங்களுக்கு பாடி சுற்றளவு என்ன வரும், இவங்களுக்கு ஜஸ்ட் ரவுண்டு என்ன வரும், ஆம்கோல் என்ன வரும்னு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நாங்களாம் அது போல தான் என்னுடைய ரெடு ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஓகே, இப்போ ரெண்டு கிளாத்து ஈவனாக நான் போட்டிருக்கேன் பார்த்துங்க. இது வந்து பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. உங்களுக்கு நல்லா புரிகிற அளவு சொல்கிறேன். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. ஒரே டைமில் நான் ரெண்டு ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணுறேன். எப்போதுமே இப்படி போடும்பொழுது இங்கே பாருங்கள், இது வந்து ஒன்று ஈவனாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா லைட்டாக ஒரு ரெண்டு எம்எம் இப்படி கூட இருக்கணுமா. இது வந்து உள்ளே தான் இருக்கணும், இது வெளியில் இருக்கணும் முன் போர்ஷன். இது வந்து இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு முன் சைடு இடிக்கும், இழுத்து பூட்ட முடியுது. ஹூக்காக இருந்தாலும் பட்டனாக இருந்தாலும் இழுத்து பூட்டும் போது உங்களுக்கு வந்து இழுத்து பூட்டும் போது டைட்டாக இருக்கும், சரி வராது. ஒன்று இப்படி ஈவனாக வச்சுங்க, இப்படி இல்லைன்னா லைட்டாக இப்படி வச்சுங்க. ஓகேவா? இப்போ இதில் முன் உயரம் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எப்போதுமே லெஃப்ட் சைடு தான் நாங்கள் எடுத்துப்போம். ரைட் சைடில் வந்து நம்ம இது ஹூக்காக இருந்தாலும் பட்டனாக இருந்தாலும் அதுக்கு வந்து எக்ஸஸாக ஐப்பட்டி கொக்கிப்பட்டி வைக்கும்பொழுது அரைஞ்சு விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு அந்த அரைஞ்சு அதில் இடிக்கும். ஸோ இது வந்து ரைட் சைடு நீங்கள் அளவுக்கு எப்போதுமே எடுத்துங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சென்டர் டாட்டி தான் இந்த ஷோல்ட்ரு. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். சென்டர் பாயிண்ட்டு ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட்டு நார்மல் ப்ளவுஸ், அதாவது இது மாதிரி டூ பை டூனாலும் இப்படி இழுத்தாலே லென்த்து அப்படியே இழுவோம், ரொம்பலாம் இழுக்க வேணாம். லைட்டாக இப்படி வச்சா என்ன வருதுன்னு பாருங்கள். டுவெல்லு பன்னெண்டு வருதா? இதில் ஒரு இன்ச்சு நம்ம கொட்டிக்கணுங்க. இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு மாறும். அதுபோல் ஹைட்டு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரியும் இது மாறும். ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க, ஷார்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இது வந்து அந்த அளவுகள் மாறும், அதாவது முன் உயரம் மாறும். நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஆனால் இதோடைய ஃபார்முலா வந்து ஒன்று தான். இதில் பன்னெண்டு இருக்கிறதுனால பதிமூணு ஒன்று கூட்டிக்கணும்னு சொல்கிறேன். அதே பத்து இருந்தாலும் ஒன்று தான் கூட்டிக்கணும். பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. இல்லை எட்டு இருக்குது, இல்லை மேக்ஸிமம் எட்டு வராது, ஒம்பது இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஒன்று கூட்டி பத்தாக வச்சுக்கணும். இல்லை பத்தரை இருக்குது அப்படின்னாலும் ஒன்று கூட்டி பதினொன்றையா வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து முன் உயரம் வந்து என்ன வேணாலும் லென்த்து இருக்கலாம், ஆனால் ஒரு இன்ச்சு தான் நீங்கள் கூட்டிக்கணும். ஓகே, ஒரு இன்ச்சு நம்ம கூட்டிக்கிறோம். இப்போ என்ன வருதுன்னு பாருங்கள். எப்படி கூட்டிக்கணுன்றதான் சொல்கிறோம். இங்கேருந்து வச்சுங்க, இன்ச்சி டேப்பை கரெக்டாக இங்கே வச்சுங்க. இதுதான் கரெக்டான அதில் பாடி அளவு, அதாவது முன் உயரம், சாரி முன் உயரம் பன்னெண்டு வருது. ஒரு இன்ச்சு நம்ம கூட்டிக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு கூட குறைச்சிருந்தாலும் நம்ம பரவாயில்ல. ஸோ இல்லை கரெக்டாக இதை வந்து இந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக இருக்கணும். நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து இப்போ கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸஸாகவே வச்சுக்கிறோம். இந்த இடத்துக்கிட்ட பன்னெண்டு, இது கரெக்டான அளவு. நம்ம ஒன் இன்ச்சு கூட்டிக்கிறோம். ஓகேவா? அதுபோல் இங்கேயும் வச்சுங்க. இதுதான் ப்ளவுஸில் உள்ள அளவு. நம்ம ஒன் இன்ச்சு கூட்டிக்கிறோம். இதை கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணிங்க. இந்த கோடு வந்து சும்மா தான் உங்களுக்கு போடுறோம், அதாவது அளவு ப்ளவுஸில் உள்ளது அதனால் போடுறோம். இல்லைன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு நமக்கு இதுதான். இது கூட நம்ம இங்கே விட்டுடலாம், இது நமக்கு தேவையில்லை. இதுதான். இப்போ பின் உயரம் நம்ம எடுக்கணும். முன் உயரம் நமக்கு எடுத்தாச்சு, இதில் விஷயம் முடிஞ்சிச்சு. விஷயம் என்ன இருக்குது, அதாவது முன் உயரம் எப்படி தான் எடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ தான் பின் உயரம் எடுக்கணும். பின் உயரம் எப்படி எடுக்கணுன்றதை பாருங்கள். அதே இந்த ஷோல்டரை டைட்டாக பிடிச்சிங்க. நம்ம பேக் சைடு ஒரு டாட் ஒன்று பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட்டையும் இப்படி பிடிச்சிங்க. நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு வைக்கும்பொழுது கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு அரை இன்ச்சுக்கு கீழே இறக்கி தான் வைக்கணும். வச்சு இந்த இடுப்பளவு இருக்கும் பாருங்க, ஓகேவா? இந்த இடுப்பளவு எப்படி கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கிட்டு இந்த இடுப்பளவுக்கிட்ட ஒரு மார்க் போட்டுங்க. ஓகே, மார்க் போட்டிருக்கோமா? அப்போ இஞ்சி டேப் வச்சு பார்க்கும்போது நல்லா அந்த எட்ஜிலேருந்து வச்சு பார்த்தோம்னா இவங்களுக்கு ஃபிஃப்டீன் வருது, பதினஞ்சு. ஓகேவா? பதினஞ்சு வருது. இங்கேயும் பதினஞ்சு அப்படியே வச்சுங்க. ஓகே, பதினேழு கிட்ட ஒரு கோடு, அந்த அந்த மார்க்கிங் எதுக்குன்ட்டு நான் சொல்கிறேன். பதினஞ்சு பதினேழு ரெண்டு இன்ச்சு நம்ம கூட்டிக்கிறோம். ஸ்கேலாலையும் இப்படி மார்க் பண்ணிக்கலாம், அதாவது இப்படி கோடு போட்டுக்கலாம், இன்ச்சு டேப்பாலையும் போட்டுக்கலாம், நம்மளுடைய இஷ்டம். எதால் கரெக்டாக வந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. இது கரெக்டான நமக்கு இடுப்பளவு. அதாவது இடுப்பளவுன்னு எப்படி வருதுன்னா, சிலவங்க எனக்கு இடுப்பை லூஸாக வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இடுப்பை இறக்கி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக இடுப்பளவுன்னு சொல்கிறேன். பின் உயரம், இது டைலரிங் மெஷர்மெண்ட் படி இது பேர் பின் உயரம், இடுப்பளவு எப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா, இப்படி மடக்கி வச்சு தைப்போம் இல்லையா, உங்களுக்கு நான் காமிக்கிறேன் அளவு ப்ளவுஸில். இங்கே பாருங்கள், இதை மடக்கி வச்சு தைச்சிருக்காங்க இல்லையா. ஓகே, இந்த மடக்கி வச்சு தைச்சிக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு இன்ச்சு இப்படி நம்ம மடக்கி வச்சு தைச்சிக்கணும். அதுக்காக அந்த ரெண்டு இன்ச்சு கூட்டியாச்சு. இப்போ நம்ம பாடி அளவு ஆல்ரெடி நம்ம எடுத்து தான் கட் பண்ணியிருக்கோம். Ten point five ten point ஃபைவ்னா பத்தரை. அப்போ ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் பன்னெண்டரையே வச்சுக்கிறேன். பன்னெண்டரைங்கிறது கரெக்டாக இருக்க அளவு. அப்போ இதை ரெண்டு தானே கூட்டியிருக்கோம், அப்போ பத்தரை. ஓகே, இப்படி பார்த்தா நமக்கு பத்தரை வருதா? இதான் நமக்கு பாடி அளவு பத்தரை பன்னெண்டரை மார்க் பண்ணிங்க. நம்ம ஆல்ரெடி பாடி அளவு எடுத்துட்டோம். பாடி அளவு எப்படி எடுக்கணுன்றதையும் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி தான். எல்லா கிளாத்துக்கும், அதாவது எல்லா பாடி சுற்றளவுக்கும் இப்படி தான் பாடி அளவு எடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது கரெக்டான அளவு, அதாவது ஷார்ப்பான ரெடி அளவு. இது எக்ஸஸாக நம்ம கிளாத்தில் தையல் போடுவோம் இல்லையா, அதுக்குள்ள அளவு. இப்போ நமக்கு அளவு ப்ளவுஸ் தேவையில்ல. நான் உங்களுக்கு இப்போ மெஷர்மெண்ட்டை சொல்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் நோட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஒரு டைம் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெண்டு மூணு ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தைக்கும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகிடும். நீங்கள் ஒரு கஸ்டமரை பார்த்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் இல்லாமலே நீங்கள் கண்ணால் பார்த்தே நீங்கள் அளவு எடுக்கலாம். அந்த அளவுக்கு தான் இதில் நான் விஷயத்தை சொல்ல போகிறேன். தயவுசெய்து இதை நீங்கள் நோட் பண்ணிங்க, ஃபஸ்ட் டைம் நோட் பண்ணிங்க. ரெண்டு மூணு டைம் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். நீங்கள் ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா இதை ஏற்றி வைங்க, இறக்கி வைங்க, கூட வைங்க, குறைச்ச வைங்க அப்படி சொல்லும்போது நீங்கள் வந்து க கன்ஃபியூஸ் ஆவானா, இப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம எப்படா தைக்கிறது அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு யோசிக்காத அளவுக்கு தான் கரெக்டான விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ஒரு டைம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுகள்லாம் கொஞ்சம் மாறும். நான் எடுக்கிற அளவுலாம் நான் அளவு எடுக்கும்போதே உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, முன் உயரம் நம்ம ஆல்ரெடி பன்னெண்டு இருந்துச்சு, பதிமூணு ஒன்று கூட்டியாச்சு, எடுத்தாச்சு. ஓகே, இப்போ என்ன செய்யணும்னா இந்த கழுத்து கழுத்து பகுதி இவங்க பாடி சைஸ் வந்து ஃபார்ட்டி டூவே இருக்கும் அவங்களுக்கு. ஃபார்ட்டி தான் நான் வச்சுருக்கோம். அதாவது டென் பாயிண்ட் ஃபைவ்னாலே நமக்கு ஃபார்ட்டி டூக்கு நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இவங்களுக்கு ரெண்டரை எடுக்கலாம். இவங்களுக்கு நீங்கள் தயவுசெய்து மூணு எடுக்காதீங்க. மூணு எடுத்தீங்கன்னா ஷோல்ட்ரு அவங்களுக்கு கையிலும். ரெண்டரை எடுங்க, கழுத்து ரெண்டரை, ஷோல்ட்ரு மூணு. ஓகேவா? இவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி இருந்தால் கூட வந்து இந்த ஆம்கோல் ஆறு வச்சுக்கலாம். ஃபார்ட்டி டூங்கிறதுனால இவங்களுக்கு ஆறரை, ஆறரைனா six point five, six one five. இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்து ஆறரைன்னு சொல்லலாம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த ஆறரையில் பாதி வந்து மூணே கால் வரும். நம்ம இந்த கார்னரில் ஒரு மூணே காலும் இந்த கார்னரில் ஒரு மூணே காலும் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த கார்னரில் வச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்க. இதெல்லாம் இந்த அளவுகள்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஜஸ்ட் ரவுண்டு ஜஸ்ட் ஆகலாம், கொஞ்சம் முன்னாடி இப்படி போகணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் இதை ஒரே ஒரு டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் சொல்கிறேன். இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஆம்கோல் ரவுண்டு ஆறரை எதுக்கு நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, பாடி சுற்றளவு வந்து நாற்பத்தி ரெண்டு போயிட்டு அவங்களுக்கு அப்படிங்கும்போது நாற்பதுக்கு மேலே போயிட்டாலே நம்ம அந்த கை சுற்றளவு வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்கும். அந்த ஆம்கோல், அதாவது கம்கட்டு சொல்லுவோம், அது வந்து நமக்கு ஏறாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஆறரை வைக்கிறது. அவங்களுக்கு அந்த ஆறரையில் பாதி மூணேகால், மூணேகாலுக்கு இந்த ஆம்கோலுக்கு ஷேப்காக நான் இந்த மார்க்கிங் போடுறேன். இது இந்த அந்த உள்வெட்டு நம்ம வெட்டுவோம் இல்லையா, அதுக்காக ஒன்றரை கிட்ட ஒன்று, ஒன்று கிட்ட ஒன்று. இந்த ஷேப் வந்து இப்படி கரெக்டாக வர்றதுக்காக தான் உங்களுக்கு போடுறோம். அதாவது பிகினர்ஸுக்கு வந்து இது ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக. இல்லை டெய்லராக இருந்தாலும் தெரியாத விஷயத்த என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. ஓகே, இப்படி ஸ்ட்ரைட்டாக நிறைய பேர் எங்கள் ரெகுலர் ஸ்டூடெண்ட்டே அப்படி போடுவாங்க. இப்படி போடக்கூடாது. இந்த கேர்வாக லைட்டாக அப்படியே உங்களுக்கு அந்த கேர்வ் வந்து எனக்கு போட தெரியல அப்படிங்கும்போது இந்த இருக்கு பாருங்க, இந்த ஸ்கேல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கேலை வச்சு இப்படி நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இந்த ஸ்கேலை வந்து இப்படி வச்சு நம்ம இந்த ரவுண்டை இப்படி போட்டுக்கலாம். இது பிகினர்ஸ்க்காக. ஓகே, போட்டாச்சு. இப்போ இந்த முன்கழுத்து லென்த்தை பாருங்கள். இந்த முன்கழுத்து லென்த்து எனக்கு தூக்கி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இறக்கி போட்டுக்கலாம், சாரி ஏற்றி போட்டுக்கலாம். இறக்கி வேணுங்கிறவங்களுக்கு எப்படி நம்ம போடுவோம், இது அவங்களுடைய விருப்பம். இது நான் இப்படி தான் போடுவேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, நான் அஞ்சரை வச்சுருக்கேன். இந்த கர்வ் லைனை லைட்டாக கர்வ் பண்ணியிருக்கேன்.
இப்போ பாருங்கள், உங்கள் பாடி சுற்றளவு வந்து ஃபார்ட்டி டூங்கிறதுனால நான் மூணு மூன்றரை இதோட லென்த்து, அதாவது ஜஸ்ட் ரவுண்டோட லென்த்து மூன்றரை வச்சுருக்கோம். இல்லை மூணு கூட வச்சுக்கலாம், மூணு. ஓகே, இது ஜஸ்டோட டாட்டு ஒன்றரை ஒன்றரை. இது பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறும். இதை நீங்கள் நோட் பண்ணி தான் வச்சுக்கணும். நீங்கள் இதை பார்த்துங்க, பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறும் மாறும். இது ரெண்டு நான் வச்சுருக்கேன் லென்த்து. இந்த லென்த்து வந்து ரெண்டு போதும் நமக்கு. ஸ்டிச் பண்ணும்போது ஆஃப் இன்ச்சு எக்ஸஸாக போயிடுங்கும் போது அப்போ ரெண்டரை வந்துடும். இப்போதைக்கு ரெண்டு போதும். இப்படி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஓகே, இதான் பதிமூணு. இங்கேருந்து ஒரு இன்ச்சு பன்னெண்டு, அந்த இடத்துல நம்ம ஒரு இன்ச்சு போட்டுக்கணும், மார்க் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இதோட லென்த்து பதினொன்றரை, சாரி பன்னெண்டு, ஒரு இன்ச்சு நம்ம போட்டுக்கிறோமா. இந்த ஒரு இன்ச்சிலேருந்து ஒரு ரெண்டு, இதெல்லாம் காமன் அளவு, இதெல்லாம் மாறாது. எது எது மாறாதுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இது ரெண்டு. இது வந்து ஹைப்பட்டி ஹூக்கு பட்டி அந்த இடத்துல ஒரு டாட் வரும் இல்லையா, அதுக்காக தான் இந்த ரெண்டு இன்ச்சு. இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே ஒன்று, இங்கேருந்து இங்கே ரெண்டு, இங்கேருந்து இங்கே ரெண்டு, இந்த அளவுலாம் மாறாது. இதெல்லாம் மாறாத ஒரு அளவு. அதுபோல் இங்கே ஒன்றரை ஒன்றரை இங்கே ரெண்டு வைக்கிறோம் இல்லையா, இந்த ஒன்றரை ஒன்றரைலாம் மாறும். சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது பாடி சுற்றளவு வந்து தேர்ட்டி தேர்ட்டி டூ அந்த மாதிரி வரவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒன்று, அவங்களுக்குலாம் ஜஸ்ட்டே இருக்காது. சின்ன பிள்ளைங்களாம் இப்போ தான் ஏஜுக்கு வந்துருக்கும். அந்த மாதிரி பிள்ளைங்களாம் இந்த ஜஸ்ட் ரவுண்டும் மாறும். இந்த ஜஸ்ட்டோட லென்த்து இருக்க பிறகு இந்த லென்த்தும் மாறும். ரெண்டே கால் ரெண்டு இப்படி வரும். இது ஒன்று ஒன்றே கால் இப்படி வரும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்க. பாடி சைஸ் என்ன வந்தால் இது வைக்கணும், இல்லை கம்மியாக வந்தால் என்ன வைக்கணும் அப்படின்றது இதை நீங்கள் ஒரு டைம் டூ டைம்ஸ் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். இதோட லென்த்து நீங்கள் ரெண்டே போதும். சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த லென்த்து மாறாது. ரொம்ப எனக்கு இறக்கி வைங்க. ஜஸ்ட் ஜஸ்ட்டு சிலவங்க அப்படியே தொங்குற மாதிரி இருக்கும், ஷார்ட்டாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க ஜஸ்ட்டு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வேணால் இதோட லென்த்தை ஏற்றிக்கலாம். ஆனால் இவங்களுக்கு இது போதும் ரெண்டு. ஓகே, இந்த இடத்துல இருந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆம் போட்டுட்டா ஒரு டாட்டு வந்துடும். இப்போ உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்னா, இதை எப்படி இந்த முன் போர்ஷனோட ஷேப் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து இதுலேருந்து இங்கே ஒரு இன்ச்சு இருக்கும் இல்லையா, இங்கே இப்படி போட்டுங்க. ரொம்ப இந்த இடத்த இப்படி நீங்கள் ஏற்றலாம். இப்படி ஏற்றுட்டிங்கன்னா இந்த ஜஸ்ட் ரவுண்டு பெருசாக இருக்கிறவங்கள ஜஸ்ட்டு ஒரு மாதிரி பிதுங்கின மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு இப்படியே போட்டுங்க. இதையும் நமக்கு ஏற்றி கட் பண்ணலாம். அப்படி வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம அப்படி கட் பண்ணலாம். இல்லை எனக்கு வேணாம், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஓகே. இவ்வளோதான். இதில் உங்களுக்கு என்ன புரியலங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் முன் உயரம் வந்து பன்னெண்டு இருந்துச்சு, ஒன்று கூட்டி பதிமூணு வச்சுருக்கேன். உங்களுக்கு பின் உயரம் இதிலே வந்துடும். பின் உயரம் இவங்களுக்கு பதினஞ்சு வந்துச்சு, நம்ம அதில் ரெண்டை கூட்டி இருக்கோம், பதினேழு.
இந்த முன் கழுத்து முன் கழுத்து வந்து ரெண்டரை. நம்மளுக்கு இவங்களுக்கு மூணுலாம் வச்சோன்னா ஷோல்டர் வந்து பாடி இருக்காங்க, பாடி சைஸ் சுற்றளவு வந்து ஃபார்ட்டி டூ சொல்கிறீங்களே, இது ஏன் மூணு வைக்கல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இவங்களுக்கு ரெண்டு போதும், மூணா மூன்றரையா வச்சா அவங்க ஷோல்டர் வழியும். இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக தாராளமாகவே மூணு வச்சுருக்கோம், இது போதும் அவங்களுக்கு. இந்த ஆம்கோல் அவங்களுக்கு ஆறரை வச்சுருக்கேன், நோட் பண்ணிங்க. ஃபார்ட்டி டூ வந்து பாடி சுற்றளவு ஃபார்ட்டி டூ போயிட்டாலே நீங்கள் தாராளமாக ஆறரை வைங்க. இதை வந்து இது இப்படியும் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு பார்ப்பாங்க பாருங்க. இதை இப்படி கொஞ்சம் இப்படி வச்சுக்கிட்டு இதை இப்படி வச்சு பார்ப்பாங்க. இது ரவுண்டை இப்படி வச்சு பார்த்தாலும் கரெக்டாக இது எங்கே நிற்கிது பாருங்க. பாடி சைஸு கரெக்டாக உங்களுக்கு வந்து வைக்கிது. இந்த இடத்துல ஷோல்டர் பிடிச்சிருவோமா? ஷோல்டர் பிடிச்ச பிறகு இப்படியே இந்த ஆம்கோல் ரவுண்டு இதை வச்சுருக்கோம்ல, இதை இப்படியே வச்சு இப்படி பார்ப்பாங்க. இப்படி வச்சு பார்த்தாலும் நமக்கு இங்கே தான் வருது. அதை அப்படி வச்சு நான் பார்க்க மாட்டேன். இந்த மாதிரி நான் பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நான் இதை போல் மெஷர்மெண்ட்டை போட்டுப்பேன். ஓகே, இதுதான் உங்களுக்கு நீங்கள் வந்து நோட் பண்ணீங்க. உங்களுக்கு இதில் நான் எழுதுகிறேன். முன் உயரம், இது முன் உயரம் பன்னெண்டு தான். பன்னெண்டு பன்னெண்டுனா இதில் பன்னெண்டு. முன் உயரம் நீங்கள் எடுக்கிற அளவு ப்ளவுஸில் முன் உயரத்தை நீங்கள் அளந்து பாருங்கள். ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரையும் என்ன வருதோ அதனுடன் ஒன் ஒரு இன்ச்சை கூட்டிக் கொள்ளவும். ஓகே, அப்போ பதிமூணு. இதுங்க என்ன வேணாலும் வரலாம். முன் உயரம் நமக்கு அளவு ப்ளவுஸை வச்சு அளக்கும் பொழுது அதில் ஒரு இன்ச்சு தான் கூட்டிக்கணும். அப்போ பதிமூணு. இது வந்து பாடி அளவு. பாடி அளவு வந்து பத்தரை வந்துச்சு. நான் ரெண்டை கொட்டி பன்னெண்டரை வச்சுக்கிட்டேன். இது பாடி சைஸு. இந்த ஷோல்ட்ரு வந்து இதுக்கு கழுத்து முன் கழுத்து வந்து ரெண்டரையும், இந்த ஷோல்டரை வந்து மூணும், இந்த ஆம்கோல் ரவுண்டு ஆறரையும், இந்த ஆம்கோலை வந்து நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா அந்த கேர்வ் லைனுக்காக, இது மூணே கால், மூணே கால் மூணு கூட வச்சுக்கலாம், மூணே கால். இது வந்து ஒன்றையும், இந்த இந்த அதாவது இந்த ஆழம் அப்படி கேர்வ் லைனுக்காக இது ஒரு இன்ச்சும், இந்த முன்கழுத்தோட லென்த்து அஞ்சரை வச்சுருக்கேன். ஓகே, இது ரெண்டு இன்ச்சு, இது ரெண்டு இன்ச்சு, இது இங்கே வந்து ரெண்டு இந்த இப்படி மேலே இப்படி தூக்கி கார்னர் இப்படி வர்றதுக்காக. இதோட லென்த்து இந்த பாடியோட ஜஸ்ட் ரவுண்டோட லென்த்து வந்து மூணு வச்சுருக்கேன். இது ஒன்றரை, இந்த ஜஸ்ட் டாட்டு இது ஒன்றரை, இதோட லென்த்து ரெண்டு, இங்கே ஒரு இன்ச்சு இப்படி கட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? இதை பார்த்துங்க. ஸோ இன்னொன்று சொல்கிறேன், இது இருக்க பாருங்க, அதாவது பின் உயரம், பின் உயரத்துக்கு வந்து பதினஞ்சு, மடிப்பளவு பதினேழு. இதெல்லாம் காமன் தாங்க. லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் ரெண்டு இன்ச்சுக்கு தான் நம்ம மடிப்போம். அதாவது ரெண்டு இன்ச்சு நீங்கள் விட்டுக்கணும். ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த இல்லை மூணு இன்ச்சுலாம் விடாதீங்க. ரொம்ப அதிகமாக மடித்தாலும் அசிங்கமாக இருக்கும், கம்மியாக மடித்தாலும் அசிங்கமாக இருக்கும். பதினஞ்சு. இந்த பதினஞ்சு வந்து பின் உயரம் இதை சொல்லிக்கிறேன். இது வந்து உயரத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு ரொம்ப இறக்கி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பதினஞ்சு, பதினஞ்சு பதினாறு கூட வச்சுக்கலாம். இல்லை நான் அரை முதல்ல தான் போடுவேன், எனக்கு ரொம்ப ஷார்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதினஞ்சு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பதினஞ்சு பின் உயரம், இந்த பின் உயரம் மேலே ஏறி கூட வரும். அப்படி ஏறி வரும்போது முன் உயரம் இறங்கி இருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். முன் உயரம் வந்து ஜஸ்ட் கீழே நமக்கு அமைஞ்சாதான் ப்ளவுஸ் வந்து மேலே தூக்காது. அப்போ இது வந்து இறக்கிருக்கலாம், இதை ஏற்றிருக்கலாம், அதனால் ப்ராப்ளம் எதுவும் வராது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்ட் த்ரீயில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இது எப்படி கட் பண்ணணுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பார்ட் த்ரீ, இது பார்ட் டூ. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகே, இன்னையோட இந்த வீடியோ முடிஞ்சிட்டு. Thank you.